என்னும் பாறையில் மேல் கட்டப்பட்ட கத்தோலிக்க மக்களை நீங்களும் குழம்பாதீர்கள். ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு வருகிறவர்களிடம் வருகிறவர்களுக்கு செவி கொடுக்காதீர்கள். உங்களை திருக்குடும்பத்திலிருந்து விலக்குகிறவர்களுக்கு செவி கொடுக்காதீர்கள். அன்று இவரே உன் மகன், இவரே உன் தாய் என திரு குடும்பத்திலும் ஆண்டவர் ஒப்படைத்தார் நம்மை. அப்படி நம்ம திரு குடும்பத்தில் இருக்கிற நாம் இந்த குடும்பத்தை விட்டு பிரிந்து போகிறதே பாவம். அப்ப நீங்க வந்து இதுலேருந்து வந்து விலகி போய் நீங்க இன்னொருத்தர திருமுழுக்கு ஏற்றுக்கிறீங்க அப்படின்னா, அப்ப இவர்களை நீங்கள் பொய்யர் என அறிவிக்கிறீர்கள். ஃபாதர்ஸுங்களா பொய்யர் என அறிவிக்கிறீர்கள். உங்களுடைய செயலால் அதை காட்டுகிறீர்கள். அப்படி நடந்துக்கலாமா? அவர்கள் என்ன அந்நிய பெயரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுத்தார்களா? திருமுழுக்குனா வந்து பெரியவராய் தான் கொடுக்கணும்னு எங்கேயாச்சும் பைபிளில் இருக்கா? பைபிளில் எங்கேயாவது திருமுழுக்கு பெரியவராய் தான் பெறணும்னு இருக்கா? ஏன் எட்டாம் நாளில் ஆண்டவர் விருத்த சேதனம் செய்ய சொன்னார்? எட்டு வயசு எட்டு நாள் குழந்தைக்கு என்ன தெரியும்? அன்று விருத்த சேதனம், இன்று ஞானஸ்நானம். அப்போ தந்தை முடிவெடுக்கிறது தான். நீங்கள் மனம் மாறுங்கள், அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். திருமுழுக்கு எடுத்தவன் பூராவும் ஞான பரலோகம் செல்வாங்கன்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது, வாக்குறுதியும் கிடையாது. திருமுழுக்கு எடுத்துட்டீங்களா, வாங்க வாங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, வாங்க, நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்ததுனால நான் பரலோகத்தை உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒன்றும் கொடுக்க போகிறது கிடையாது. ஆண்டவரே, உங்களுடைய பெயரால் நாங்கள் பேய்களை ஓட்டையா, நோய்களை தீர்க்கலையா, உங்களை எனக்கு தெரியாதும்பாரு. வல்ல செயல்கள் செய்கிறவங்களுக்கே அந்த நிலைமை. அப்போ எதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார்? பரிசுத்தத்தை தான் ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் பரிசுத்தத்தை, பரிசுத்தரை பரிசுத்தம் இல்லாமல் அடைய முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் பரிசுத்தத்தை உங்களால் அலங்கரிக்க முடியாது. அதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். பரிசுத்தமாய்.